திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணத்திலே இயற்பகை நாயனார் புராணம். இல்லையே எனாத இயற்பகைக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் புகழப்பெற்ற அடியவர் ஐயா பூம்புகார், இந்த கடலையே தூய்மையாக்கக்கூடிய காவிரி பாயக்கூடிய நீர்நாடு, அனபாயனின் குலத்தோர் சோழ வளவர்கள் முன்னோர்கள் ஆண்ட பெருமை மிக்க அந்த காவிரி பூம்பட்டினம் பூம்புகார். திரு பல்லவனீச்சரம், பல்லவன் வழிபட்டதனாலே அங்கே இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு திருப்பல்லவனீச்சரம் என்ற பெயர். பட்டினத்து அடிகள் திரு அவதாரம் செய்த பதிவும் கூட. இப்படிப்பட்ட அந்த பூம்புகாரிலே இயற்பகை நாயனார் பெருவணிகர் குலத்திலே திரு அவதாரம் செய்தார். செல்வ வளமையோடு வாழ்ந்து வந்தார். சிறப்பாக இல்லறம் நடத்தி வந்தார். நல்ல செஞ்சடையப்ப வேதியன், அந்த ஆறு சேர் செஞ்சடையனுடைய அடியவர் மீது மீளா அடிமை திறம், பெருமான் மீது கொண்ட பேரன்பும் அவன் அடியார்களிடத்துல இல்லைன்னு சொல்லாம அவங்களுடைய குறிப்பறிந்து கொடுக்கக்கூடிய வல்லமை உடையவர். அதனால்தான் இந்த உலகத்துக்கு பகையனா, உலகத்தாரெல்லாம் என்னன்னா மறைத்தல் தான், கரத்தல் தானே ஒழியா இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால்தான் உலகத்திற்கே பகையாக வாழ்ந்து வந்தார். இயற்கைக்கு பகையானவர், அதான் இயற்பகை நாயனார். இந்த இடத்துல பார்த்தோம்னா இப்படியே கொடுத்து கொடுத்து நம்ம தமிழுடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புறநானூறு பாடல் ஒன்று இந்த இடத்துல நம்ம சொல்லியே தீரணும். அதனால ஈ யார்கிட்டயே போய் கொடு அப்படின்னு கேட்டால் ரொம்ப இழிவுன்றாங்க. ஈ என இரத்தல் இழிதென்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிதென்று. ஒருத்தன் கொடுன்னு கேட்கறது இழிவு, அதை விட இழிவு எதுன்னா அவன் கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது. கொள் என கொடுத்தல் உயர்ந்தன்று, இந்தப்பா நீ இதை வச்சுக்கோ, உன்னுடைய கஷ்டம் தெரிஞ்சு நானே உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு வெளியே சொல்லாமல் அவர் கொடுக்கறது உயர்ந்தது இல்லை. அப்படி கொடுத்தா கூட ஐயா வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அவன் அவனை விட உயர்ந்தவன்றான். அப்போ எப்படிப்பட்ட ஒரு தமிழினம் பாருங்க. இப்படியெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வரலாறு. அவ்வாறு இருக்கும்போது சிவனடியார்களுக்கு வேண்டுவதையெல்லாம் கொடுத்து வர்றாருங்க. அப்படியே வாழ்ந்து வந்த நேரத்தில் சுவாமி என்ன பண்றாரு, இவருக்கு உலகறிய இவருடைய பெருமையை காட்ட வேண்டும் என்று தூர்த்த வேடம் கொண்டு ஒரு வேதியராக வர்றார். தூர்த்த வேடம்னா அந்த காமக்குறியோடு இருப்பாங்க, காமுகனுடைய வேடம். காமுகனுக்கு அந்த நகைக்குறி, பல் குறி, மற்றபடி அந்த அதிகமான காம இச்சை உடையவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அடையாளங்கள் எல்லாம் இருக்குமா. அந்த இடத்துல திருநீர்லாம் பூசி மறைச்சிக்கிட்டு ஒரு வேதியர் வடிவில் வர்றார் சாமி. அவ்வாறு நேராக அந்த வணிகர் தெருவிலே வந்து நம்முடைய ஐயா இயற்பகை நாயனாருடைய இல்லத்துக்குள்ளே வந்துடுறார்.
அப்புறம் வந்து ஐயாவை பார்த்த உடனே பாதம் விலக்கி அந்த பூசணைகளெல்லாம், மகேஸ்வர பூசணைகளெல்லாம் செய்து ஐயாவிற்கு பணிவிடைகளெல்லாம் செய்து அவன் வந்து, ஐயா எங்களால் ஆகுது என்ன அப்படின்னு கேட்கும்போது, எப்பா நான் ஒன்று கேட்பேன், நான் அதை நீ கொடுப்பதாக இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறேன். நம்முடைய நீ ரொம்ப வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறியாமே, அதை கேள்விப்பட்டு தான் வந்தம்பா அப்படின்னு சொல்கிறார். ஐயா என்னிடம் இருக்கிறது எது வேணாலும் கேளுங்கய்யா, அது அடியாருடைய உடைமையானது, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த வேதியர் என்ன பண்ணுறாருன்னா, உன்னுடைய காதல் மனைவியை என்னோட நீ அனுப்பி வைக்கணும், அதை கேட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். யாராவது சொல்லுவாங்களா? சொல்லக்கூடாத சொல்லு, கேட்கக்கூடாத சொல்லு, இதுதான் சொல்லி கேட்க வச்சுட்டாரு சொல்லிட்டார் வேதியர். உடனே நம்மால் என்ன பண்ணுறாருன்னா, இதான் இயற்பகை நாயனாராச்சே, ஏன்னா ஒரு புழு கூட ஒரு பூச்சி கூட தன் பிணையை இன்னொன்று கொடுக்காது, சண்டை போடும். ஆனால் இவர் பாருங்க மகிழ்ந்து என்ன பண்ணுறாரு, அடியா எப்படிப்பட்ட அடியார் பாருங்க, மகிழ்ந்து முன்னை விட மகிழ்ச்சியோடு தொழுது என்னிடம் உள்ளதை கேட்டதற்கு மிகப்பெரிய பேறு பெற்றேன்னு சொல்லி வீட்டில் போய் தன் மனைவியார் இடத்துல இதெல்லாம் சொல்கிறார். அதனால இப்போது இந்த அடியவர் கேட்குறாருனால நீங்கள் அவங்களோட செல்லணும். அந்த அம்மா அப்படியே மயங்கி போய் என்னடா இதுன்னு சொல்லி மயங்கி போய் அப்ப நான் தெளிந்து சொல்கிறாங்க, அம்மா நீ என்னுடைய உயிர்நாதன், நீங்கள் என்ன சொல்கிறாலும் அந்த செய்யறது தவிர வேறு உரிமை எனக்கு இல்லை, அதனால் கட்டாயமாக நீங்கள் சொன்னபடி செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒப்பற்ற கணவனாரை வணங்குறாங்க. என்னப்பா இது இப்படிப்பட்ட ஒரு இந்த கணவனார் யார்? நம்ம இயற்பகை நாயனார் அந்த மனைவியை வந்து எதிர் வணங்குறாராம். இப்படிப்பட்ட மாதர் குலப்பு எப்படியா இருக்க முடியும்? அப்படி இயற்பகையார் வணங்கினார். உடனே வேதியர்கள் ரெண்டு பேரும் போகிறாங்க. வேதியர் நிற்கிறாரு. உடனே வேதியருடைய அருகிலே போய் அப்படியே பணிந்து இந்த அம்மா நிற்கிறாங்க. அவ்வாறு நிற்கும்போது தான், ஐயா வேறு என்ன பணி சொல்லுங்க கேட்குற அப்படின்னு சொல்கிறாரு. எப்பா உன் மனைவியை கூட்டிகிட்டு போகும்போது, அதான் மாதவராகிய இயற்பகையார், யாராவது மாதரைய மனைவியை கொடுப்பாங்களா? அதான் மாதவமான இயற்பகையார் கேட்குறார் வேதியர்கிட்ட, நான் என்ன செய்யணும்? உடனே மனைவியார் அழைத்து கொண்டு போகும்போது உன்னுடைய அன்புமிக்க சுற்றத்தார்களும் உன் அண்டை ஆளுகள் எல்லாரும் வந்து பகைக்கு வருவாங்க, என்னை தடுப்பாங்க, அதனால் அவங்க கடந்து போகிறவருக்கு நீ துணையாக வரணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, இதை நான் முன்குறித்து யாரு நம்ம ஏற்ப இது முன்னாலேயே நான் குறித்து நான் அதற்கு செயல்படவில்லையேன்னு வருத்தம் பண்ணுறாராம். வருந்தி உடனே ஒரு தனி அறை, அந்த போர் கருவிகளை எல்லாம் இருக்கக்கூடிய அறைக்கு போய் அந்த போர் வாள், கேடயம், அதற்கான ஆடைகள் எல்லாம் தரித்து கொண்டு அப்படியே ஆண் சிங்கம் போல வந்து நிற்கிறார்.
உடனே இந்த வேதியர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அந்த காரிகை மாது இந்த மாதிரி தான் சேக்கிழார் சொல்றார். தன் மனைவிங்கிற வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்துகிறாங்க. தான் அற்புதம். உடனே இந்த வேதியர் வந்து நிற்க அது தனது காரிகை, அதாவது தன்னுடைய மனைவியார் முன்னே போக விட்டு பின்னே செல்ல, முதல்ல நம்ம வேதியர் போகிறாரு, அப்புறம் அந்த அவங்க துணைவியார் போகிறாங்க, மாது போகிறாங்க, பின்னால் நம்முடைய இயற்பகை நாயனார் போகிறார். அப்போ தான் அந்த மனைவியினுடைய சுற்றத்தாரும் இயற்பகை நாயனாருடைய சுற்றத்தார் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து வந்துட்டாங்க. இப்படி யாராவது செய்வாங்க, பித்தர் மாதிரி உன்னுடைய வேலை பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டிய நீ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் குலக்கொடியே நாங்கள் அனுப்பவே மாட்டோம் இந்த வேதியர் கூடன்னு சொல்லி ஒரே நிறுத்துறாங்க. அப்படி ஏதாவதுன்னா நான் உடனே நான் உங்கள்கிட்ட போரிட தவிர வேறு வழி இல்லை. உடனே வேலு வில்லு வாலு அந்த சுரிகை வளைச்சு வளைச்சு தாக்கக்கூடியது எல்லாம் வச்சுட்டு இவங்க எல்லாம் வந்துடுறாங்க. சுற்றியும் வந்து சுற்றி போட்டுறாங்க. உடனே நம்மால் என்ன பண்ணுறாரு, யார் சிவனடியார் சிவபெருமான் வேதியராக வந்தாரே, அப்படியே பயப்படுற மாதிரி அந்த அம்மாவை பார்க்குறார், பயப்படுற மாதிரி. உடனே நம்முடைய ஏற்ப மனைவி சொன்னாங்க, இயற்பகை வெல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்பகை வெல்லும் என்று கூட கேட்டவுடனே இயற்பகையார் கேட்குறாரு, இந்த அம்மா சொன்னது. உடனே அத்தனை பேரையும் வெட்டி வீழ்த்தி நான் தளர மாட்டேன், அதனால் தயவுசெய்து உயிருக்கு பயந்தவங்க எல்லாரும் ஓடி போயிடுங்க, இல்லைன்னா அத்தனை பேரும் வெட்டுப்பட்டு துடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அவங்க வந்து எடே அப்படின்னு டேன்னு கூப்பிட்றோம் பாருங்க, நாங்கள் அத்தனை பேரும் மடிஞ்சாலும் பரவாயில்ல, பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க சொல்கிறது, உன் மனைவியை வேதியரோட அனுப்ப மாட்டோம்னு சொல்லி சுற்றி மிகப்பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் வந்து நம்ம ஐயா வந்து வலிமை பொருந்தி ஆண் புலி போல உள்ள பூந்து வெட்டுறாரு. கை கால் குடல்லாம் சரிய பல பேர் ஓடிடுறாங்க. மீதி நிறைய பேரை வெட்டி போடுறாரு. மாதிரி ஆகிப்போச்சு. ஒரே போர்க்களமாகி அந்த தனிச்சு நிற்கிறார். யாருமே சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லை. அத்தனை பேரையும் சாய்ச்சிட்டார். அப்படியே இருக்காரு. அப்போதான் இந்த வேதியரையும் தன்னுடைய துணைவியார் இருக்காங்க இல்லையா, அந்த மாதையும் இந்த சோலை கடந்து உங்களை கொண்டு போய் விட்டுறேன், அதுக்கப்புறம் திருச்சாய்க்காடு வந்துடும், அடுத்த ஊர் வந்துடும் திருச்சாய்க்காடு. அது அருமையான பாடல் பெற்ற தலம். அப்பர் பெருமான் திருஞான சம்பந்த பெருமான் பாடல் பெற்ற தலம் திருச்சாய்க்காடு. அங்கே போங்கன்னு சொல்லி அங்கே கூடவே போகிறாருங்க. முன்னால் சாமி போகிறாரு, யார் வேதியர் போகிறாரு, அப்புறம் துணைவியார் போகிறாங்க, அப்புறம் அவர் போகிறார். அவர் போய் அந்த சோலை திறந்து திருச்சாய்க்காடு போகிறார். திருச்சாய்க்காடு போயிட்டு அப்படிங்கும்போது அப்போதான் இந்த வேதியர் சொல்கிறாருப்பா, மீள் நீ போப்பா அப்படி சொல்கிறாருங்க. நீ போ அப்படி சொல்கிறார். உடனேங்க அதுதான் இங்கே தான் அற்புதம் என்னன்னா, அப்படியே வேதியர் சொன்னா மனம் மெய் உடலால் அப்படியே வீழ்ந்து வேதியரை வணங்கி தாழ்ந்து மிகப்பெரிய எனக்கு ஒரு சிறப்பு செய்திங்கன்னு சொல்லி வணங்கிட்டு திரும்பி கூட பார்க்காம போறாரு. இங்கதான் ரொம்ப அற்புதம், திரும்பி பார்க்காம போறார். அதான் இயற்பகை முனிவா அப்படின்னு சாமி கூப்பிடுறார். செயற்கரிய செய்த தொண்டன், அப்படி யாராலையும் செய்ய முடியாத தொண்டன், பொய்தரும் உள்ளம் இலான் பார்க்கிலான் போனான். பாருங்க, பொய்ங்கிறதே உள்ளத்துல இல்லாதம்பா, திரும்பி கூட பார்க்கலப்பா, பார்க்காமே போயிட்டான்ப்பா. இப்பதான் போன உடனே சுவாமி என்ன பண்றாருன்னா, இயற்பகை முனிவா ஓலம் ஈண்டு நீ வருவாய் ஓலம், அயற்பிலாதவனே ஓலம், அன்பனே ஓலம் ஓலம், செயற்கரிய செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான். உடனே இதை கேட்ட உடனே ஐயோ சாமிக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, திரும்ப சுற்றத்தார்கிட்ட பிரச்சனை வந்திருக்கு போலன்னு சொல்லிட்டு வாள் எடுத்துட்டு அப்படியே ஓடி வராருங்க. ஓடி வராரு, அப்படியே சிவயோகியை காணும். அப்போ தன் துணைவியார் மட்டும் தனியாக நிற்கிறாங்க. அந்த நிமிடம்தான் உடனே காணணும்னு தான் அப்படியே விண்ணில் வெள் விடையில சுவாமி உமா மகேஸ்வரனாக எழுந்தருளுகிறார். பெருமான் எழுந்தருளி, நீ செயற்கரிய செய்தவனே, நீ வந்து உன் துணைவியாரோடு என்றும் மீளா நம் திருவடி சேரு அப்படின்னு சொல்லி முக்தி கொடுக்குறாரு. தேவர்களும் முனிவர்களும், முனிவர்கள் போற்ற தேவர்கள் மலர் மலை பொழிய அந்த தெய்வ கற்பின் மனைவியாரோடு இனிதாக எம்பெருமான் திருக்கழல் புகுந்தார். தான் அற்புதமான இந்த இயற்பகை நாயனாருடைய வரலாறு. பெரும்பாலும் இயற்பகை நாயனாருடைய வரலாறை புரிந்து கொள்வது ரொம்ப கடினம். என்ன அப்படின்னு சொன்னால், நாமெல்லாம் இயற்கையோடையே ஒன்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவர் இயற்கைக்கே பகையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அது இயற்கைன்னா என்னன்னா, முதலே சொன்ன போல எந்த ஒரு உயிரோ தன்னுடைய துணையை கொடுக்காது. என்ன, அதனால இந்த ஒரு நிலைதான் இயற்கை நிலை. இது அது இயற்கைக்கு மாறான நிலை தான் இயற்பகையான நிலை. ஆக நம்ம இயற்கை நிலையில இருந்துக்கிட்டு இயற்கை பகையான நிலையை நம்மளால் புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் கடினம். அதற்காக அது இல்லைன்னு மறுப்பது அறிவீனம் என்று சொல்லி அடுத்ததாக இளையான்குடி மாறநாயனாருடைய புராணத்தை எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம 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 சிவாய நம.